வணக்கம். ஒரு நாட்டினுடைய கலை இலக்கியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த மக்களுடைய பண்பாடை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷஸ் சொல்லியிருக்கார். இப்போ ஒரு நாட்டு மக்கள் எந்த மாதிரியான இலக்கியத்தை நேசிக்கிறார்கள், ஒரு நாட்டு மக்கள் எந்த மாதிரியான பாடலை விரும்புகிறார்கள், எந்த மாதிரியான இசையை நேசிக்கிறார்கள், எந்த மாதிரியான நடனத்தை விரும்புகிறார்கள், இதையெல்லாம் பார்த்து நாம் அவங்களுடைய ரசனையை மட்டுமில்லை அவங்களுடைய இயல்பையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்தியாவிலேயே சில பகுதிக்கு போனோம்னா அந்த டான்ஸ் எல்லாம் கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கும். காரணம் என்ன, அந்த பீப்புளே ரொம்ப அக்ரெசிவாக இருப்பாங்க. அவங்க பல படையெடுப்புகளை சந்தித்தவர்கள், பல இன்னல்களுக்கு ஆளானவர்கள், எல்லை பகுதிகளில் இருப்பவர்கள், துன்பங்களுக்கு ஆளானவர்கள், நிறைய ரத்தம் சிந்துவதை பார்த்தவர்கள். அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா அவங்கள அறியாமலேயே ஒரு அக்ரெசிவ்னஸ் வந்துடும். அப்போ அது வந்து என்ன ஆகும்னா அவங்களுடைய கலையில், அவங்களுடைய இலக்கியத்தில் எல்லாத்துலேயுமே ரிஃப்ளெக்ட் ஆகும். சில பகுதிக்கு போனீங்கன்னா ரொம்ப மென்மையாக இருக்கும். அவங்க பேசுகிறதே அப்படியே ஒரு மியூசிக் மாதிரி இருக்கும். அவங்க நடந்து போகிறதே ஒரு நடனம் மாதிரி இருக்கும். அவங்க கையாளுற எல்லாமே ஒரு நளினத்தோடு இருக்கும். இது எதனாலன்னு பார்த்தோம்னா அவங்களுடைய அந்த கலையும் அதோட சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அவங்க இலக்கியமும் மென்மையான உணர்வுகளையே படம் பிடிப்பதாக இருக்கும். சில இடங்களில் பார்த்திங்கன்னா அந்த இலக்கியம் வந்து ஒரு விஸ்தீர்ணமாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு சிறுகதையே ஒரு 40 பக்கம் இருக்கும். அந்த சிறுகதையிலேயே முதல்ல அந்த ஊர், அந்த ஊரை பற்றிய விளக்கம், அந்த மரம் எப்படி, ஒருத்தர் உட்காந்துருந்தார் ஒரு மரத்துக்கடியிலனா அந்த மரம் எப்படி இருந்தது, அந்த மரம் கிளை எப்படி இருந்தது, அந்த நிழல் எப்படி இருந்தது, அது கீழே உட்காந்துருந்தவர் என்ன மாதிரி பேண்ட்டு போட்டிருந்தார், சட்டை போட்டிருந்தார், என்ன தொப்பி போட்டிருந்தார், என்ன செருப்பு போட்டிருந்தார், இது எல்லாமே அவருடைய முகத்தோற்றம், அவருடைய நிறம், அவருடைய மூக்கு நீளமாக இருந்ததா, எல்லாத்தையும் விவரிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நுட்பமாக வாழக்கூடிய மக்களாக இருப்பார்கள். இன்னொன்று அவங்களோட நிலப்பரப்பும் கொஞ்சம் விஸ்தீர்ணமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எந்த இடங்களில் வந்து மக்கள் வந்து கடினமான வாழ்க்கையை வாழுகிறார்களோ அங்கே வந்து அவங்களுக்கு அவங்கள அறியாமலேயே ஒரு அக்ரெசிவ்னஸ் வந்துடுது. கடல்லையே ரொம்ப ரொம்ப அலை எழும்பக்கூடிய முரட்டு பகுதியில் மீன் பிடிக்கிறவர்களுக்கும், ரொம்ப கடல் வந்து ஒரு கட்டாந்தர மாதிரி இருக்கிற பகுதியில் மீன் பிடிப்பவர்களுக்குமான இயல்புகளே மாறி போயிருக்கும். ரெண்டு பேரும் ஒரே தொழிலை செய்வாங்க. அதே மாதிரி கடினமான பாறைகளில் வந்து கிணறு தோண்டி அங்கே விவசாயம் பார்க்குறவங்களுக்கும், இந்த வறண்ட நிலங்களில் விவசாயம் பார்க்குறவங்களுக்கும், எப்போ பார்த்தாலும் தண்ணி வரத்து இருக்கிற இடத்துல விவசாயம் பார்க்குறவங்களுக்குமான இயல்பு மாறும். ஆக இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஒரு மனிதனுடைய இயல்பை மாற்றுகிறது. அப்போ அந்த மனித இயல்பு என்ன ஆகுதுன்னா அதுக்கு தக்கன ஒரு கலையை படைக்குது, இலக்கியத்தை படைக்குது.
எல்லாமே சர்ப்ளஸாக இருக்கிற ஒரு மனுஷங்கிட்ட போய் நீங்கள் வறுமையை பற்றி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மக்களுக்கு புரியாது. பட்னியை பற்றி பேசிட்டு இருந்தீங்கன்னா புரியாது. எப்போ பார்த்தாலும் வந்து விளைஞ்சு இருக்கக்கூடிய வெட்லேண்ட்ஸாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் போய் ஒரு ராகி களியை கொடுத்தீங்கன்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க. அது வந்து வேறு மாதிரியான, இப்போ சாப்பிட்றாங்க வேறு விஷயம், இப்போ உடலுக்காக சாப்பிட்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கு வறுமையை பற்றிய ஒரு மதிப்பீடு வேறு மாதிரி இருக்கும். அங்கே வறுமைங்கிறது வேறு மாதிரியான சில சிந்தனைகளை கொண்டது. அப்போ அவங்களுடைய கலை பண்பாடு எல்லாம் எப்படி இருக்கும்னா, உபரி நேரம் கிடைக்குது, அந்த உபரி நேரத்தை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதிக உபரி நேரம் கிடைக்கும். அப்போ அந்த அதிக உபரி நேரத்தை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கலை இலக்கியத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல நிறைய கலை இலக்கியம் உண்டாகும். நிறைய பேர் இலக்கியவாதிகளாக இருப்பாங்க. ரோட்டில் போகிறவங்களாம் அழகாக பாட்டு போடுவாங்க. எல்லாருமே நடனத்தை பற்றி ஒரு விமர்சனம் வச்சுருப்பாங்க. அவங்க ரொம்ப அழகாக பேசுவாங்க. எல்லாருமே யாராவது பாடினாங்கன்னா எல்லாருமே கரெக்டாக தாளம் போடுவாங்க. இதெல்லாம் எதனால் ஏற்படுதுன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்தை பொறுத்தது. ஆக கலை இலக்கியம் எதை ரசிக்கிறாங்க? இப்போ ஒரு மனுஷனே அவன் வீட்டுக்கு போய் அவன் என்னென்ன புக்ஸை வச்சுருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய நேச்சர் தெரிஞ்சிடும். அவன் வச்சுருக்கிற புக் எல்லாமே வந்து சயின்ஸ் ஓரியன்ட் புக்குன்னா அவன் ரொம்ப லாஜிக்காக வாழக்கூடிய ஒருத்தர். வீட்டுக்கு போகிறீங்க, எல்லாமே வந்து மலிவான இலக்கிய புத்தகங்கள் இருக்குது, எல்லாம் மலிவு. அந்த மாதிரி ஒரு மட்டமான ரசனை உள்ள புத்தகங்கள் வச்சுருந்தா அவங்ககிட்ட பெரிய ஒரு ரசனை எதிர்பார்க்க முடியாது. அது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவன் சாப்பிட்றதுலையும் அது தெரியும், அவன் உட்கார்றதுல தெரியும், அது ஒரு பொருள் எடுத்து போட்டுக்கிறதுல தெரியும். இதெல்லாமே நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒரு உயர்ந்த நூல்களை வைத்திருக்கிறவன், உயர்ந்த நூல்களை படிக்கிறவன், உயர்ந்த இசையை நேசிக்கிறவன் பார்த்தீங்கன்னா அவன் சாப்பிடும்போது ஒரு கம்பீரம் இருக்கும். அவன் ஒரு அழகாக எடுத்து போட்டுக்குவான். அவன் சாப்பிட்றத பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். எதுவுமே ஒரு அவசரம் இருக்காது, ஒரு ஆத்திரம் இருக்காது. நிதானமாக அவன் அணுகுவான். அவன் வாழ்க்கையை பற்றி ஒரு புரிதலோடு இருப்பான். ஆக கலை இலக்கியம், இந்த பரபரப்பான கலை, இந்த பரபரப்பான நடனம், இதை வச்சுருக்கவங்க எப்படி இருப்பாங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய யூத்து நிறைய பேர் என்ன வேகம். அதனால தான் என்னென்னாக்க எதுவுமே கொஞ்சம் டிலே ஆனால் அவங்களால தாங்க முடியறதில்ல. கம்ப்யூட்டர் ஆன் பண்ணுறாங்க, அது வந்து டக்குன்னு ரெஸ்பாண்ட் பண்ணலன்னா அவங்களுக்கு கோவம் வருது. அவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அவங்க எதிர்பார்த்த நேரத்தில் ட்ரெயின் பண்ணலன்னா அவங்களுக்கு கோவம் வருது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய கலை, அவங்க நேசிக்கக்கூடிய கலை பரபரப்பானதாக இருக்குது. அதில் ஒரு மிதத்தன்மை இல்லை, ஒரு நளினம் இல்லை. ஆக நல்ல கலையை, நல்ல இலக்கியத்தை இளைஞர்களுக்கு அறிமுகப்படுத்துவதோடு ரசிக்கவும் கற்றுத்தந்தால், தரமான திரைப்படங்களை ரசிக்கவும் கற்றுத்தந்தால், அது வெறும் ரசனையாக மட்டுமில்லாமல் அது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறி அவர்கள் இயல்பையும் படிப்படியாக ரசவாதம் செய்து அவர்களை மேன்மைப்படுத்தி இந்த சமூகத்தில் பொறுமையோடும் நிதானத்தோடும் கனிவுடனும் பணியாற்றுகின்ற வல்லமையை அவர்களுக்கு தரும். நன்றி, வணக்கம்.